இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி பால் பன் அல்வா எப்படி செய்கிறதுங்கிறது தான். அதுக்கு தேவையான பொருள்: ஒரு கப் பால், கால் கப்பில் தேவையான அளவு சர்க்கரை எடுத்துக்கலாம். நான் அவ்வளோது எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய் கால் கப் எடுத்திருக்கேன். முந்திரி பருப்பு, திராட்சை, ஏலக்காய், பன்னு. இப்போது நான் வந்து முந்திரி பருப்பு திராட்சையெல்லாம் வறுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுங்கிறத இப்போ நான் செய்முறையில் காட்டுறேன். இப்போ நாம் பால் பன் அல்வா எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். தேங்காய் எண்ணெயில் வந்து எதுக்கு நம்ம அந்த பண்ணை வறுக்கிறோம்னா டேஸ்ட் கொடுக்கும், ரெண்டாவது வாசமாக இருக்கும், அதுக்காக தான். இல்லை அந்த தேங்காய் எண்ணெய் வந்துட்டு சூடேறிக்கட்டும். பண்ணை வந்துட்டு லேசாக எண்ணெயில் போட்டு எடுத்துக்கிறதுக்காக தான் இதை நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ எண்ணெய் சூடேறிச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு பண்ணை எடுத்து அதை போட்டு லேசாக வறுத்த மாதிரி எடுத்துக்குவோம். இது நம்ம வறுக்க வேண்டியதில்லை, ஏன்னா அந்த அந்த பண்ணு வந்துட்டு ஒரு மாதிரி இது கொடுக்கும், அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. லேசாக இது பண்ணிக்கிட்டால் போதும். லேசாக கருவை விட்டுறக்கூடாது, பன் வந்துட்டு ரொம்ப கருகிடக்கூடாது, அதை பார்த்துக்கணும். இந்த அளவில் இருந்தால் போதும். பாருங்கள், ரொம்ப கருகிராமல் பார்த்துக்கணும். பன் வந்துட்டு நல்லா தேங்காய் எண்ணெயில் வந்து வறுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம இதில் பால் சேர்த்துக்குவோம். கடாய் வந்து நல்லா சூடாயிட்டு இப்போ இதில் பால் சேர்த்துடுவோம். நான் பால் பண்ணுங்கிறதுனால பால் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. பால் கொஞ்சம் சூடாகட்டும். நான் ஏற்கனவே காய்ச்சி வச்ச பால் இது வந்து, அதனால் கொஞ்சம் லேசாக சூடாகினா போதும். நீங்கள் பச்சை பாலை சேர்த்துக்கிறீங்கன்னா நல்லா வந்து பாலை வந்து கொதிய விட்டுருங்க. கொதிய விட்டு அதுக்கப்புறம் அது பண்ணுங்க. நான் வந்து பால் ஏற்கனவே காய்ச்சி வச்சுட்டேன். அதில் இப்போ சீனியை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை பாருங்கள், இவ்வளோ இந்த இவ்வளோ சேர்த்துருக்கேன். நல்லா சர்க்கரையை வந்து கலக்கி விட்டுக்கோங்க.
நல்லா சர்க்கரை வந்து நல்லா கரைஞ்சிடணும். சர்க்கரை கரைஞ்சிருச்சுன்னா தான் இல்லைன்னா அந்த பண்ணில் போய்ட்டு அப்படியே ஒடிச்சு ஒட்டிக்கும். அதுக்காக தான் நாட்டு சர்க்கரையும் போட்டு செய்யலாம், அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், அதுவும் செய்யலாம். நான் வந்து வெள்ளை சர்க்கரை தான் போட்டிருக்கேன் இப்போ. இது கூட இப்போ நான் என்ன பண்ணுறேன்னாக்கா ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். கடைசியில் தான் வந்து ஏலக்காய் போடுவாங்க. இது எதுக்குன்னா பால் வந்து நல்லா பாலோட சேர்ந்து நல்லா அந்த ஏலக்காய் வெந்ததுனாக்க அந்த வாசமாக இருக்கும், அதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ அந்த பாலோட போட்டு நல்லா ஏலக்காய் வந்து நல்லா கொதிய விட்டுறணும். நல்லா பாருங்கள், நல்லா வந்து வாசமாக நல்லா வெந்து இறங்கிரும். பால் பத்தலைன்னா கூட இடையில சேர்த்துக்கலாம். நான் ஏற்கனவே நான் காய்ச்சி வச்சு தான், சர்க்கரை கரையிறதுக்காக தான். சர்க்கரை மட்டும் நம்மளுக்கு கரைஞ்சால் போதும். பாருங்கள், இந்த பண்ணு ஒன்று நல்லா சேர்த்துக்கோங்க. இதில் நல்லா பால்லே வந்துட்டு அந்த பாலில் நல்லா வைக்கிறணும், நல்லா வந்துட்டு ஊறிடணும். இந்த அப்போ தான் வந்து அல்வா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். சில பேர் பாலில் செய்ய மாட்டாங்க, எண்ணெயில் வறுத்து எடுத்ததோட தண்ணி கொஞ்சமாக 1/2 டம்ளர் தண்ணி ஊற்றி சர்க்கரை போட்டுக்குவாங்க, அப்படியும் செய்யலாம். நான் வந்து பால் பண்ண அப்படியே பாலில் செய்கிற அல்வாங்கிறதுனால பால் சேர்த்துருக்கேன். ரொம்ப கருக விட்டுறாமல் இந்த லெவலுக்கு வந்து பார்த்துக்கணும். பால் இப்போ பத்தலை அப்படின்னாக்கா இடையில சேர்த்துக்கலாம், ஒன்றும் தெரியல. நம்ம எடுத்திருக்க அளவுக்கு இது சரியாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நான் அவ்வளோ தூரம் விட்டுருக்கேன். நல்லா உடச்சி விட்டுருங்க. பிள்ளைங்களுக்கு வந்துட்டு இதை சாதாரணமாக கொடுத்தா சாப்பிட்றத விட இந்த மாதிரி நம்ம அல்வா மாதிரியே செஞ்சு கொடுத்துட்டோம்னா வைங்களேன், அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செஞ்சுருக்கோமோ தெரியாதுங்களா அவங்களுக்கு, அதுக்காக தான் இது போல் வித்தியாசமாக குழந்தைங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்குறோம். இப்போ அல்வா வந்து நம்ம வந்துட்டு நார்மலாக இது கோதுமை அல்வா, இந்த கேரட் அல்வா, பீட்ரூட் அல்வா, இந்த மாதிரி சில பேர் மைதாவில் கூட செய்வாங்க. இந்த மாதிரி தானே நம்ம செஞ்சுருப்போம். நான் வந்து வித்தியாசமாக பிரெட் அல்வாங்கிறது வந்து பிரெட்டு, இது வந்து பால் பன் பிரெட் அல்வா. நல்லா பால் வேகும், நல்ல பாலே வந்து நம்ம இது பண்ணுறோம். அதோடையும் அந்த பண்ணை வந்துட்டு நம்ம என்ன பண்ணோம், தேங்காய் எண்ணெயில் வந்து எடுத்திருக்கோம், போட்டு எடுத்திருக்கோம். தேங்காய் எண்ணெயில் போட்டு எடுக்கலாம், நெய்யிலையும் போட்டு எடுக்கலாம், அதுவும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஏற்கனவே நம்ம வந்துட்டு பண்ணை வந்துட்டு நல்லா எண்ணெயில் போட்டு எடுத்திருக்கோம். அப்புறம் பாலும் சுட வச்சிருக்கோம். அதனால இது நல்லா சேர்ந்து வந்தாலே போதும். இப்போ இது கூட வந்து நெய் சேர்த்துக்குவோம்.
நெய் வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே நம்ம வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து வறுத்துருக்கேன். அதனால நெய் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். தீயை மட்டும் நீங்கள் கம்மியாக வச்சுக்கோங்க. எல்லாருமே செஞ்சு பாருங்கள் இதை, கண்டிப்பாக அதை எல்லாருக்குமே பிடிக்கும். சர்க்கரை வந்து அளவோடு தானே எடுத்துக்கோங்க. நான் எடுத்திருக்க அளவு சரியான அளவு தான். ஏன்னா வந்துட்டு ஏற்கனவே வந்து பன்னு வந்துட்டு கொஞ்சம் இனிப்பாக தான் இருக்கும். ரொம்ப சர்க்கரை அதிகமாக நம்ம சேர்த்துட்டோம்னாக்கா கொஞ்சம் தித்திப்பு அதிகமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த அளவே போதுமானது. பாருங்க, ஏன்னா இவ்வளோ நேரம் ஏன் நம்ம வந்து அப்படியே கிண்டிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, அந்த நெய் பார்த்தீங்களா தனியாக வருது பாருங்க. அந்த பிரெட்லேருந்து தனியாக வந்தது நெய் தெரியுது பார்த்தீங்களா, அதுக்காக தான். அந்த நெய் வந்துட்டு இது அப்படியே உருகி வரும், வெளியில இதாகும், அதுக்காக தான். பாருங்க அல்வா, அல்வா பால் பன் அல்வா சூப்பராக வந்துட்டு. கண்டிப்பாக தோழிகளே, நண்பர்களே, எல்லாருமே இதை செஞ்சு பாருங்கள். குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். நம்ம சேனல் வந்து UngalToliAmmu. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் அதை எடுத்துக்கிறேன். நான் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் இப்போ உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா? நெய் பாருங்கள், அந்த நெய் பிரிஞ்சு தனியாக வந்துடும். அதுக்காக தான் சூப்பராக வந்துட்டு பாருங்கள். சிம்பிளான வேலை தான். ஈவினிங் டைமில் குழந்தைங்க வந்து ஸ்கூல் முடிஞ்சு வந்தாங்கனாக்கா சிம்பிளாக ஒரு ஸ்நாக்ஸ், ஒரு 4 ப்ரெட் இருந்தால் போதும். இந்த லெவல் தான், இந்த அளவு தான் போதும். கொஞ்சமாக வீட்டில் உள்ளவங்க ஆள் கொஞ்சமாக சாப்பிடலாம், அவ்வளோதான். அப்புறம் வந்துட்டு சூப்பரான பால் பன் அல்வா ரெடி.